Lyca production Subaskaran மற்றும் ரெட் ஜெயண்ட் மூவிஸ் தயாரிப்பில் உலக நாயகன் கமல்ஹாசன் நடிப்பில் பிரம்மாண்டமான இயக்குனர் சங்கர் இயக்கத்தில் இந்தியன் டூ வெற்றி நடை போடுகிறது.
அதாவது இந்த மாஞ்சோலை தேயிலை தோட்ட தொழிலாளருடைய வாழ்க்கையை மாஞ்சோலையிலேயே ஏற்படுத்தி தரப்பட வேண்டும். அவர்களுக்கு அவர்களுடைய வாழ்விடத்தில் குறைந்தது பத்து ஏக்கர் வரையிலும் வழங்கப்பட வேண்டும் என்று நான் சென்னை உயர்நீதிமன்றம் மதுரை கிளையிலே வழக்கு தொடுத்திருந்தேன். கடந்த பத்து தினங்களுக்கு முன்பு அந்த வழக்கு விசாரணைக்கு வந்தது. அதுக்கு பிறகு நாளை தான் அந்த வழக்கு மீண்டும் வந்து விசாரணைக்கு வருகிறது. இந்த அதாவது அன்றைய தினம் வந்து நீதியரசர்கள் ஒரு முக்கியமான தீர்ப்பு என்றை கொடுத்திருந்தார்கள். எந்த காரணத்தை கொண்டும் தொழிலாளர்கள் மாஞ்சோலையிலிருந்து வெளியேற்றப்படக்கூடாது. மேலும் வந்து அவர்களுடைய வாழ்வுரிமைக்காக அவருடைய கேட்டிருக்கக்கூடிய இந்த கோரிக்கைகளுடைய அடிப்படைக்கு தமிழ்நாடு அரசு ஒரு திட்டத்தோடு முன்வர வேண்டும் என்றுதான் நீதியரசர்கள் வந்து ஒரு அறிக்கை, அதாவது வந்து அவர்கள் தீர்ப்பு கூறியிருந்தார். நாளை தான் வந்து விசாரணைக்கு வருகிறதற்கு முன்பாகவே அவசர அவசரமாக தொழிலாளர்கள் மத்தியில் ஒரு பீதியை உருவாக்க வேண்டும், ஒரு அவநம்பிக்கையை உருவாக்க வேண்டும் என்ற நோக்கத்தோடு ஆஹ் தமிழ்நாடு அரசுடைய சார்பாக கொடுக்கப்பட்டிருக்கூடிய அந்த களக்காடு முண்டந்துறையினுடைய புலிகள் காப்பகத்தினுடைய துணை இயக்குனர் வந்து ஒரு அறிக்கையை சமர்ப்பித்திருக்கிறார். அதாவது நீதிமன்றத்துக்கான ஒரு அறிக்கையை சமர்ப்பித்திருக்கிறார். அதில் அவர் சொல்லியிருக்கக்கூடிய அனைத்துமே பொய்யானவைகளும் தவறானவைகளும் தான். அவர்கள் என்னென்ன தவறானவைகள் பொய்யானவர்கள் என்பதை நீதிமன்றத்தில் சொல்வதுதான் சரியாக இருக்க முடியும். நாளைக்கு வந்து அந்த வழக்கு வருகின்ற பொழுது எங்களுடைய தரப்பினுடைய அனைத்து வாதங்களையும் எடுத்து வைத்து அவர்கள் வந்து உண்மைக்கு புறம்பான செய்திகளை நீதிமன்றத்துக்கு கொடுத்திருக்கிறார்கள் என்பதை நாங்கள் நிரூபிப்போம். இதில் வந்து எப்பொழுதுமே வந்து வனம், வனத்தில் வாழ மக்கள், அதே போல இருக்கக்கூடிய விலங்குகள் அனைத்தையும் ஒன்றாகத்தான் பார்க்க வேண்டும், தனித்தனியாக பிரித்து பார்க்கக்கூடாது. எனவே அவர்களுக்கு வந்து மனிதர்களை பற்றி சிறிதும் கூட அக்கறை இல்லாமல் கொடுக்கப்பட்டிருக்கூடிய அக்கறை அக்கறையற்ற தன்மையாகத்தான் அதை பார்க்க வேண்டியிருக்கிறது. தவிர அவர்கள் வந்து ஒரு நீதிமன்றத்துக்கு சமர்ப்பிக்கின்ற பொழுது ஒரு ஆக்கபூர்வமான ஒரு அறிக்கையை கொடுக்கணும், ஏனோதான் என்று கொடுக்கக்கூடாது. அது வந்து இது அரசு கொடுத்திருக்கிறதா, அது அரசனுடைய சார்பாக இவர்கள் கொடுத்திருந்தா கூட அரசு கொடுத்தால்தான் கருத வேண்டும். இதில் வந்து நிறைய தவறான தகவல் இருக்கின்றன. அதையெல்லாம் கம்ப்ளீட்டா வந்து நீதிமன்றத்திலே வந்து நான் வெட்ட வெளிச்சமாக்குவோம். எனவே வந்து இது வந்து தேவை, இதை வந்து நீதிமன்றம் நாளைக்கு வரும்போது நாளைக்கு தான் இது குறித்து விசாரணை நீதிமன்றம் கொடுத்தது அவங்க வந்து பத்திரிகை வெளியே கொண்டு வந்திருக்க வேண்டிய அவசியமே கிடையாது. ஏன்னா இது வந்து தொழிலாளர்கள் மத்தியில ஏதோ வந்து தங்களுக்கு அங்கு வாழ்வதற்கே முடியாது, அவங்களுக்கு எந்த விதமான இதுவும் கிடையாது, அவர்களெல்லாம் ஆகாயத்திலிருந்து குறித்தவர்கள் மீண்டும் ஆகாயத்துக்கே போய்விட வேண்டும் என்பதை போல வந்து ஒரு அரசு அறிக்கை கொடுக்குதுன்னா இதை பற்றி நான் என்ன பார்க்கறது, வேடிக்கையா தான் பார்க்க வேண்டியிருக்கிறது. அவர்களுடைய அக்கறையற்ற போக்கத்தான் நான் வந்து சுட்டிக்காட்ட விரும்புகிறேன்.
ஐயா, மேலும் இந்த மாதிரியான இந்த வழக்கு இப்படி ஒரு அறிக்கை தாக்கல் செய்யப்பட்டிருக்கிறது, இதன் மூலம் உங்களுடைய அடுத்த கட்ட நடவடிக்கை என்ன?
இல்ல இல்ல அதாவது நாளைக்கு நீ அதாவது அவர்கள் வந்து இப்ப நாங்க வந்து அங்க நான்கு மனுக்கள் சம அதுல வந்து நானும் அதுல வந்து ஒரு மனுதாரர். அதுல வந்து முக்கியமா நான் வந்து அந்த ரெண்டாயிரத்தி ஆறு வன உரிமை சட்டத்தினுடைய படி வந்து அவர்களுக்கு உண்டான உரிமை வழங்குங்கள் என்று நான் கேட்டிருக்கிறேன். அதுல வந்து இவர்கள் கொடுத்திருக்கக்கூடிய பதில் முழுக்க முழுக்க ஆட்சேபகரமானவைகள், உண்மைக்கு மாறானவைகள். எனவே அது குறித்து வந்து நீதிமன்றத்தில் விழாவாரியாக விளக்குவோம். இது வந்து நீதிமன்றத்துக்கு வந்தாச்சு, நீதிமன்றத்தின் மூலமாகத்தான் தீர்வு காண வேண்டும். அதை வந்து எங்களுடைய வலுவான ஆதாரங்களை நாங்கள் வந்து நாளைக்கு வந்து எடுத்து வைப்போம். ஆஹ் நீ நீதிமன்றத்தினுடைய தீர்ப்புக்கு நாங்கள் வந்து காத்து கொண்டிருக்கிறோம். எங்களுடைய வாதங்களை வைத்த பிறகு நீதியரசர்கள் அது குறித்து அதனுடைய எல்லா தன்மைகளையும் ஆராய்ந்து அவர்கள் வந்து நீதியை வழங்குவார்கள். அது வரையிலும் நாங்கள் காத்திருப்போம். நாங்கள் வந்து தொடர்ந்து நீதிமன்றத்துல நாங்கள் வந்து இது இது வந்து சட்ட இது வந்து சட்ட ரீதியான பிரச்சனைகள். ஏன்னா சட்ட ரீதியாகவே நாங்கள் மேக்சிமம் அணுகிறதா பார்ப்போம்.
ஐயா, மேலும் மாஞ்சோலை தேயிலை தோட்ட தொழிலாளர்களாக இருக்கும் மக்கள் அடிக்கடி இடம்பெயரக்கூடியவர்கள் என்றும் அவர்கள் மலையை சார்ந்து வாழக்கூடிய மக்கள் இல்லை என்றும் அந்த அறிக்கையில் குறிப்பிடப்பட்டிருக்கிறது. அதை நீங்க எப்படி பாக்குறீங்க?
தேயிலை எங்க இங்க விளையுது? நம்ம நம்ம வீட்டுல தேயிலை விளைக்க முடியுமா? காப்பி வந்து நம்ம வீடு தோட்டத்தில் வளர்க்க முடியுமா? நம்ம மாடி தோட்டத்தில் காப்பி தோட்டம் வளர்க்க முடியுமா? அது மலையை தானே விளையும்.